மம சகல காரிய அனுகூல சித்தர்த்த சமஸ்த மங்கள பரிகார.
Keezhaselvanur Alliraj, Melaselvanur A Karuppasamy, M S Puthukkudiyiruppu Chockalingam, Orivayal Murugesan, Padaikulam V Veeman, Maranthai Kannaiya Pandian, Mariyur Sathan, S Ilanthakulam Nagarathinam, Rasikulam Muruganandam,
ஆகத்யம் ஆகேத்யம் சதமானந்தம் யோ வேதாம் பிரம்மணோ வேதாம் அமிர்தேதாம் பிரம்மணோ வேதாம் தஸ்மை குலே ஆகத்யம் ஆகேத்யம் சதமானந்தம்.
S
மகாபூர்ணாபதி மகாபூர்ணாபதி அவள்கிட்ட கையில கொடுங்க. முடிச்ச முடிச்ச நீங்க எடுத்துங்க சாமி. மகாகணபதி ஆபாகயாமி. யோ வேதாம் பிரம்மணோ வேதாம் அப்படி எல்லாம் சேர்த்து முடிச்சு போடுங்க. தஸ்மை குலே ஆகத்யம் நெய்ய விடுங்க. ஆத்யமே ஸ்வாஹா மகாபூர்ணாபதி பூர்ணாபதி உபட் ஸ்வாஹா. சுப்பி வைங்க மாமா. ஆஜ்யமே ஸ்வாஹா அந்யமாத்திரமே ஸ்வாஹா பூதநாத்திரமே ஸ்வாஹா. யோ வேதாம் பிரம்மணோ வேதாம் அமிர்தேதாம் பிரம்மணோ வேதாம் தஸ்மை குலே ஆகத்யம் ஆகீர்த்தியம் சதமானந்தம். மகாகணபதி ஆபாகயாமி. யோ வேதாம் பிரம்மணோ வேதாம் அமிர்தேதாம் பிரம்மணோ வேதாம் தஸ்மை குலே ஆகத்யம் ஆகீர்த்தியம் சதமானந்தம்.
A Karuppasamy, M S Puthukkudiyiruppu Chockalingam, Orivayal Murugesan, Padaikulam V Veeman, Maranthai Kannaiya Pandian, Mariyur Sathan, S Ilanthakulam Nagarathinam, Rasikulam Muruganandam, S T Sethurajapuram Ramalingam, Sithudaiyan Suriyaraj, Kalaneermangalam Karuppaiah, S Alangulam Chithiravel, Kothankulam Periyasamy.
குலவை போடுமாறு கண்டு வருகிறோம். குலவை போடுங்கம்மா.
பெண்கள்லாம் கொலை போடுங்க.
வாஸ்து பூஜை இனிது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் ஒரு ஐந்து நபர்கள் வந்து குடத்தை எடுத்து தண்ணீர் ஊற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்கள் ஐந்து நபர்கள் வந்து ஒரு ஐந்து தாய்மார்கள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எஸ் ஆலங்குளம் சித்திரவேல், கொத்தங்குளம் பெரியசாமி, கீழச்சிறுவது கோவிந்தன், அன்மேனி சவுந்தரபாண்டியன், பன்னந்தை புண்ணியகோடி சோதிடர், புத்தேந்தல் முருகேசன், பி உசிலங்குளம் ராமையா, முன்னாடி போங்க, ஓடைக்குளம் மூக்காண்டி, கோட்டையந்தல் முகவை துரைராஜ், மடத்தூரணி கே கருங்குளம் முருகன், மேலச்சிறுவது பழனிசாமி. ஹலோ,
அனைவரும் தங்களுடைய இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தங்களுடைய முழு ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு நாம்
தற்பொழுது அடிக்கல் நாட்டப்படுகிறது. தலைவர் அவர்கள்
அடிக்கல் நாட்டினுடைய சிறப்பு அழைப்பாளர் அவர்கள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி நவாஸ் கனி அவர்கள் மேடைக்கு வந்துவிட்டார். அடிக்கல் நாட்டு விழாவின் சிறப்பு அழைப்பாளராக நமது சங்கத்தினுடைய அழைப்பை ஏற்று வருகை தரக்கூடிய ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி நவாஸ் கனி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
விழா கமிட்டியில் இருந்து இந்த முன்முகப்பட பகுதியில் நம்முடைய விழா கமிட்டியினர் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விடுபட்ட ஊர்கள் Manivilai Boominathan, M Puthukkudiyiruppu Ramalingam, S Vagaikulam Pandi, Avathandai Velu, Kokkadi Kalimuthu, Kattalankulam Chinnathambi, T Veppankulam Karuppaswamy, Valampatti U Murugesan, V Sethurajapuram Lakshmana Perumal, Periyakulam Manickam, Sikkal மேற்கு குமரவேல், டி ஆலங்குளம் சன்னாசி. இந்த நபர்கள் அந்தந்த கிராமத்தினுடைய தலைவர்கள். இவர்கள் அனைவரும் விழா மேடைக்கு முன்பாக வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது வாசிக்கப்பட்ட தற்போது இந்த விழாவிற்கு இனிதே வருகை தந்து கொண்டிருக்கும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எம்பி நவாஸ்கனி அவர்களை வருக வருக என கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவரும் அமர்ந்து அனைவரும் வரிசையாக அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தாய்மார்கள் கொஞ்சம் குலவு போடுங்க, எம்பி வந்து வர்றாரு.
அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்களையும் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர்
நம்முடைய நம்முடைய மாவட்ட செயலாளர்
நவாஸ்கனி எம்பி அவர்களையும் கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற நலச்சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ராமநாதபுரம் மாவட்ட
பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் அவர்களையும் கடலாடி வட்டார சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய
வருகை தந்துள்ள அனைவரும் அமைதியாக அமருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
தற்பொழுது அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த விழாவிற்கு
தற்போது ராம பாரா
அவர்களும் பிறப்பு ராஜ கண்ணப்பன் அவர்களும் கல்லெடுத்து பூமி பூசை வைக்க இருப்பதால் மற்ற எல்லோரும் அமர்ந்து சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்களும் பிரபு ராஜகண்ணப்பன் அமைச்சருடைய புதல்வர் அவர்களும் உறுப்பினருமான எம் பி நவாஸ்கனி அவர்கள் முதல் அடிக்கலை நாட்டுகிறார். அதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள் இரண்டாவது அடிக்கலை நாட்டுகிறார்.
கொலை பண்ணுங்க, கொலை பண்ணுங்க.
அதற்கு அடுத்தபடியாக பரமக்குடி எம்எல்ஏ அண்ணன் பாசத்துக்குரிய முருகேசன் அவர்கள் அடிக்கலை எடுத்து நாட்டுகிறார். கைது கைது கொலை உடைக்கிறது கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த வழித்தடம் வந்து நெருக்கடி இல்லாம எல்லாரும் வந்து இங்க மேடைக்கு வந்து சேரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மரியாதைக்குரிய நான்காவதுகளாக அண்ணன் மாவீரன் வேலுசாமி அவர்கள் அடிக்கலை எடுத்து நாட்டுவார். காங்கிரஸ் காங்கிரஸ் இயக்கத்தினுடைய காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய மூத்த தலைவர் அண்ணன் வேலுசாமி அவர்கள் ஒரு அடிக்கலை எடுத்து நாட்டுவார். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய துணை சேர்மன் அவர்கள் அண்ணன் வேலுசாமி அவர்கள் நான்காவது அடிக்கலை எடுத்து நாட்டுவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கொஞ்சம் வெளியே அவர் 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 வழிவிடுங்க. மரியாதைக்குரிய தம்பி ரமேஷ் கண்ணன் அவர்கள் கொஞ்சம் நான் ஐந்தாவது அடிக்கலை எடுத்து நாட்டும்படி கேட்கிறோம். தம்பி ரமேஷ் கண்ணன் கொஞ்சம் வாங்க. தம்பி பாலாவும் கொஞ்சம் உள்ளாங்க. ரமேஷ் அந்த ஒரு தம்பி ரமேஷ் கொஞ்சம் எடுங்க ரமேஷ் கண்ணனுக்கு. மரியாதைக்குரிய அமைச்சர் அவருடைய மகன் பிரபு ராஜகண்ணப்பன் அவர்கள் அடிக்கலை நாட்டுவார். கொஞ்சம் அவர் வழிவிடுங்க. நாங்கள் அவரோடு எதிர்பார்த்த அமைச்சர் வரவில்லை என்பதால் அவருடைய மகன் ராஜகண்ணப்பனுடைய மகன் பிரபு அவர்கள் அடிக்கலை நாட்டுவார். கொஞ்சம் நிக்கிற உடன்பிறப்புகளும் கொஞ்சம் உட்காருங்க, பின்னாடி இருக்க இருக்குது, கொஞ்சம் மற்றவங்க கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் நிகழ்ச்சிக்கு கொஞ்சம் வந்து வசதியா இருக்கும், கொஞ்சம் நெருக்கடியா இல்லாம. தம்பி ரமேஷ்கரன் அவர்கள் அடிக்கலை நாட்டுவார். கொஞ்சம் உள்ள போங்கய்யா. தம்பி பரமக்குடி பாலா கொஞ்சம் உள்ள வாங்க.
விரிவாக பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் பாசத்துக்குரிய அண்ணன் முருகேசன் அவர்கள். அப்படியே இந்த தலைவர்கள் மட்டும் மேடைக்கு வாங்க. தலைவர்கள் எல்லாரும் மேடையில முயற்சிக்கணும். தம்பி பாலா அவர்கள் அடிக்கலை நாட்டுவார். வணக்கம். கொஞ்சம் எல்லாரும் மேடையில் ஏற முயற்சிக்க வேணாம்.
விழா
மேடை கொஞ்சம் பலகீனமா தான் இருக்குது. கொஞ்சம் தலைவர் பெருமக்கள் மட்டும் மேடைக்கு வாங்க. கொஞ்சம் மற்றவங்க எல்லாம் கீழே இருந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
இவ்விழாவிற்கு வருகை தந்த போகலூர் ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய
நாங்க யாரு பேரையும் சொல்லணும், யாரும் கோச்சிக்கிற வேணாம்.
கதிரவன் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
ஏன்னா நம்ம எல்லாருமே நம்ம உறவுகள் தான். அதனால கொஞ்சம் பேர் தெரியாது.
இவ்விழாவிற்கு வருகை தந்த சிக்கல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் சைபுதீன் அவர்களை வருக வருக என்று அழைக்கின்றோம்.
கொஞ்சம் நிக்கிறவங்க கொஞ்சம் இருக்கையில உட்காருங்க.
மற்றும் இனம்.
தம்பி, இந்த தன்னார்வ இளைஞர் கொஞ்சம் முன்னாடி நாற்காலி கொண்டு வாங்கய்யா. இந்த பெரியவங்க எல்லாம் நிக்கிறாங்க, அங்க பின்னாடி கொஞ்சம் ஒரு அந்த ஒரு வருஷம் இருக்கிறவங்க நாற்காலி. இந்த தன்னார்வ இளைஞர்கள் உதவும் கரங்கள் கொஞ்சம் அப்படியே முன்னாடி இந்த கொஞ்சம் இருக்கையில நாற்காலி அந்த ஒரு சேரை தூக்குவாங்க முன்னாடி, கொஞ்சம் உதவி செய்யுங்க. கொஞ்சம் எல்லாரும் மேடையில ஏற முயற்சிக்க வேணாம். உடன்பிறப்புகள் எல்லாரும், உறவுகள் எல்லாரும் கொஞ்சம் மேடை இருக்கிறதுனால தலைவர் மட்டும் மேடைக்கு வாங்க. தம்பி அந்த சேரை தூக்கிட்டு வாங்க, சேரை தூக்கிட்டு வாங்க, இப்படி கொஞ்சம் போடுங்க.